திருவள்ளூர் அருகே பதினெட்டாம் நூற்றாண்டு காலங்களில் கட்டப்பட்டுள்ள அழகிய அரண்மனையை தொல்லியல் துறை சார்பில் கண்டுபிடிக்கப்பட்டு ஆய்வு பணி நடைபெற்று வருகின்றன. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அடுத்த ஆற்காடு குப்பம் பகுதியில் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஆந்திர மாநிலம் கார்வெட்டி நகர் மகாராஜாக்கள் ஓய்வெடுத்த அரண்மனையை திருவள்ளூர் மாவட்ட தொல்லியல் அலுவலர் லோகநாதன் ஆய்வு செய்து உறுதிப்படுத்தினார். மேலும் இதன் வடிவமைப்பானது கடலூர் மாவட்டத்தில் உள்ள தரங்கம்பாடி கவர்னர் மாளிகை மற்றும் மதுரை திருமலை நாயக்கர் பகுதிகளில் அமைந்துள்ள அரண்மனை போல இந்த அரண்மனை உள்ளதாகவும், இந்த பங்களா செங்கல் மற்றும் சுண்ணாம்பு கலந்த கலவையினால் கட்டப்பட்டது என்றும், இந்த அரண்மனை பார்வையிட புதிதாக சாலை போடப்பட்டுள்ளதாகவும், முழுவதுமாக ஆய்வு செய்த பின்னர் தொழில்துறை சார்பாக மக்களின் பயன்பாட்டிற்கும் பார்வைக்கும் அனுமதி அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த அரண்மனை தூண்கள் தேக்கு மரங்களால் மேல் பகுதியும் கீழ்ப்பகுதி நான்கடி உயரத்திற்கும் பனிரெண்டு அடி அகலத்திற்கும் முழுவதுமாக கட்டப்பட்டுள்ளதாக தொல்லியல் துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது. நானூறு ஆண்டுகள் இருக்குது. பதினெட்டாம் நூற்றாண்டு, பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டு.
எப்போ சார்?
பதினெட்டாம் நூற்றாண்டு. பாளையக்காரர்களுக்கு அந்த ஏரியாவில் அங்கேயும் இருக்காங்க. இங்கே சிற்றரசுகள்லாம் வந்து கார்வெட் நகர ராஜாக்கள் இருக்காங்க.
எத்தனை வருஷம் முன்னாடி இருக்கும்?
ஒரு முந்நூறு நானூறு ஆண்டு சார். நானூறு ஆண்டுக்கு முன்னாடி.
இந்த ஏரியாவில்
திருமலை நாயக்கர் மகள் மதுரையில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரோட அந்த தூண்கள்லாம் இருக்கு.
ஆ. இது இது மாதிரி பெரிய பெரிய ஹோல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க.
அது ஹேர் போகிறதுக்காக சார். இதில் கண்ணாடி வச்சுருப்பாங்க ஆக்சுவலாக. அப்போ
ஆ ஆ.
பாருங்கள், எல்லாமே பிரிக்கு ப்ளஸ்ஸு
ஐயா, இந்த
புல்லு போடுவாங்கல்ல, அந்த புல்லுங்கெல்லாம் போட்டு இது பண்ணுவாங்க.
இது வந்து குதிரை இடமா சார் இது?
ஆ, குதிரை இடமா அவங்க சொல்கிறாங்க, இருக்கலாம்.
ஆ
இருக்கலாம்.
இந்த பக்கத்தில் இப்போ புல்லு ஏதாவது போட்டு விட்டா அது மட்டும் தான் சாப்பிட்டு பார்த்துட்டு சாப்பிட்டு.
ஆ.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு தூண் இருக்குது. அது எட்டு, அது ஒரு ரெண்டு.